கத்திரிக்காய் ஆட்டுக்குள்ளே என்னம்மா செய்கிற?
புழுவாக இருக்குது செடிக்கு அடியில் பூரா, அதை பார்க்குறேன்.
புழுவாக இருக்கா?
ம் நூல் புழுவா என்ன
இப்படி விட்டுக்கிட்டு இருக்கிறீங்களே, முன்னாடியே அந்த விரிடி சூடா மனசெல்லாம் எருவில் கலந்து போட்டிருக்கலாம்ல. ம், ஆறு பெசிலியோ மைசிஸ்னு ஒன்று இருக்குது, அது பூரா புழுவு.
தெரியாதுல்ல. இந்த இந்த புழு அது பூரா புழு. இந்த புழு விழுந்தே அந்த செடி பூரா சாவுது. இதுக்கு நாங்களும் என்னென்னமோ மருந்தெல்லாம் விட்டு பார்த்தோம், ஒன்றும் கண்ட்ரோல் ஆகலை.
ஃபியூரடான் குருணை மருந்தை தண்ணி பாய்ச்சும்போது அந்த வாய்க்காலுக்கு நேர் போட்டு விட்டிங்கன்னா இந்த மாதிரியெல்லாம் வராது.
ம் தெரியாதே, இல்லைன்னா முன்னுக்கே போட்டிருக்கலாமே.
ம், நிறையா பரவாமனாலும் தடுங்க இப்போ.
தெரியாதே, எல்லாம் முன்னுக்கே போட்டிருக்கலாம். இந்த புழு வேர்வை புழு அடியில் பூரா புழுவாக இந்த புழுவாத்தே இருக்குது.
ம் ம் புழு பெரிய பெரிய புழுவாக இருக்குது.
ம் இதே புழு வச்சு காடு பூரா செத்து போச்சு.
எத்தனை புழுவுமா?
கடன் வாங்கி பூரா செலவழித்து வெள்ளாமை பூரா மழை மாதிரிலாம் தண்ணி இல்லாமல் போட்டு பூரா செத்து போச்சு. இந்த புழு தான் பூரா செடிக்கு அடியில் வேர் பூரா அரிச்சிருது. அரிச்சு அரிச்சு செடி பூரா சாவுது.
அட பாவிகளா, என்ன புழு இருக்குதே. ம், செடியோடு வச்சுக்காமி.
இருங்க, பிடிங்கி காமிக்கிறேன்.
கத்திரி விதையெல்லாம் எங்கே வாங்கிட்டீங்க?
ஒட்டாந்திரம் மார்க்கெட்டு
ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் வாங்கி நீங்களே ப நாற்று போட்டிங்களா?
நாற்று போட்டு நாங்களே தான் நட்டோம். விதை சரியில்லையோ என்னமோன்னு தெரியல.
இதை பூரா இப்படி காஞ்சு கிடக்குதே. ம், முன்னாடியே நீங்கள் பார்க்காம அந்த வேரழுகல் வராமல் தடுத்துருந்துருக்கலாம்.
தெரியாதே, எல்லாருக்கும் சொன்ன மருந்தெல்லாம் தான் விட்டோம்.
நூற்புழு வேறு தாக்குதல் நிறையா இருக்குது. ஃபியூரடான் குருணை மருந்து கொஞ்சம் போட்டு வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும்.
செடி பூரா செத்து போச்சு. முன்னுக்கே என்னாலும் போட்டுருந்துருக்கேன்.
நூற்புழு தாக்குதல் தான். ஃபியூரடான் குருணை மருந்து கொஞ்சம் தண்ணி பாயிறப்ப போட்டு விடுங்க. இருக்கிற செடியவாது காப்பாற்றுங்க.
இன்னும் போடலாமா? இன்னும் போட்டால் வந்துருமா? சாவாமல் இருந்துக்குமா?
மற்ற செடிக்கு பரவாமல் இருக்கும். மற்ற நல்லா இருக்க செடி
ஆ போடலாம், அதை கூட போட்டு பார்க்கலாம்.
பரவாமல் இருக்கும். செத்த செடி செத்து போனது தான்.
அது பூராமே செத்து போச்சு. பூரா வேர் அரிச்சு அரிச்சு செத்து போச்சு.
பூரா எத்தனை புழு இருக்குது, அப்புறம் எப்படி
பூரா செடியிலேருந்து இந்த செத்த செடி பூரா புழு அரிச்சு பூரா ஆ.
புழுவாக இருக்குது.
இந்த வேறு அடியில் அடியில் பூரா அந்த புழு தான் வந்துட்டுமே நிறைய.
நிறையா இருக்குது நூற்புழு.
இந்த
அதான் நீங்கள் முன்னாடியே
இந்த இந்த புழு இந்த இந்த இது பூரா இப்போ குஞ்சு, அது பூரா பெருசு. இப்போ இது இன்னொரு மட்டம் குஞ்சு. காடு பூரா அப்படியே பரவுது.
அது ஃபியூரடான் குருணை மருந்து வாங்கி கொஞ்சம் கொஞ்சம் போட்டு தண்ணி பாயிற வாய்க்காலுக்கு நேர் போட்டு இந்த நூற்புழுவை அப்போ தான் கட்டுப்படுத்த முடியும்.
ஆ
ம் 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 செத்து போயிடும் அப்புறம்.
ஆ போடலாம் இன்னொரு தண்ணிக்கு.
ம்
ஆ போட்டு பார்க்கலாம். அப்படி கூட
இவ்வளோ செடி காய விட்டு முன்னாடியே வந்து பார்க்காம நீங்கள்
விவரம் தெரியாதுல்ல. இல்லாமல் இப்போ தான் புதுசாக காட்டுக்கார வச்சு ரெண்டு மூணு குழி காடு, ரெண்டு குழி காடு வரும். பூரா எப்படி போனாலும் ஒரு லட்சம் ஒன்றரை லட்ச ரூபா வந்துடும். வீணாக போச்சு.
நல்லா விளை விற்கிற நேரத்தில் இப்படி காய வச்சு போட்டு.
விலை நல்ல விலை, இரநூத்தம்பது ரூபா அப்படி போகுது.
ம்
இந்த இன்னும் புழு இருக்கு ஒரு உங்களுக்கு வேருக்குள்ளே போய் தின்று உள்ளே போய் நுழைஞ்சி அரிச்சிரு. எவ்வளோ பெரிய புழு இது. இப்படியே நாளாக நாளாக திரும்ப இது அப்படியே உள்ளே குட்டி ஓட போட பூரா அதுகளை அரிச்சிட்டு முண்டுது.
ம்
இந்த புழு நல்லா இருக்கு.
எருவு எதுவும் போட்டீங்களா? எருவெல்லாம் போடல.
எருவெல்லாம் எதுவுமே போடலையே. உரம் மட்டும்தான் சின்ன செடியாக இருக்கும்போது வச்சு இழுத்து கட்டினோம். பாட்டாம்பாசி உரம் வச்சு. இந்த புழு தான் அதிகம்.
மருந்து அடித்து பார்த்தீங்களா எதுவும்?
மருந்தெல்லாம் அடித்தோம். இதுக்கு இல்லை, இதுக்கு வந்து தண்ணியில் விட்டோம். டைசலுங்கிற மருந்து தண்ணியில் ஒரு லிட்ரு வாங்கி விட்டோம்.
ம் அது சாகலை.
செத்து போயிருமுன்னு சொன்னாங்க. சாகலை. இந்த புழு அப்படியே தான் இருக்குது.
அதான் ஃபியூரடான் கூடின அந்த வாடைக்கே வராது. அதை வச்சு பாருங்கள். இன்னும் மற்ற செடிக்கு பரவாமனாலும் பார்க்கலாம் இருக்கிற செடி.
ம் அடுத்து வைக்கலாம், வாங்கி வைக்கலாம். இன்னும்.